சார், இப்போ கோர்ட் ரீசெண்டாக சொன்னது வந்து ஒரு வழக்கறிஞர்களுக்கு காவல்துறையினரால summon அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எதனாலன்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
பொதுவாக அட்வொகேட் கிளைண்ட் ப்ரிவிலேஜ்னு ஒரு கிளாஸ் ஒன்று இருக்குது. அந்த சட்டத்தில் ஒரு அட்வொகேட்டுக்கிட்ட ஒரு கிளைண்ட்டு தன்னுடைய குற்றங்கள் சம்பந்தமாகவும் தன்னுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் கலந்துக்கிறார். கலந்துக்கிட்டு அதுக்கு என்ன தீர்வுன்னு கேட்குறாரு. அதை அந்த வழக்கறிஞர் வெளியில் சொல்கிறதுக்கு அவருக்கு உரிமையே கிடையாது. அப்படி உரிமை இல்லாத பொழுது காவல்துறை கேட்டாங்கன்னா எப்படி சொல்ல முடியும்? ரெண்டாவது, ஒரு வழக்கறிஞருக்கு வந்து summon எந்த நேரத்தில் அனுப்பலாம் அப்படின்னா, அவர் மேலே ஏதாவது வழக்கு இருந்தால், அவர் ஒரு குற்றம் பண்ணியிருக்காரு, அவர் வந்து ஒரு அக்யூஸ் நம்பர் 1 வராருன்னா அவருக்கு வந்து ஒரு அழைப்பாணையம் கொடுக்கலாம், ஒன்றும் தவறில்லை. ஆனால் ஒரு கிளைண்ட்டுக்காக கிளைண்ட்டுக்கிட்ட அவர் மீட் பண்ணுறாரு, அந்த ஒரு ஜெயில்லையோ இல்லை வேற எங்கேயோ வெளியில் அவரோட ஆஃபீஸுக்கு ஒரு குற்றவாளி வர்றாங்க, அவருக்கு கேட்குறாரு, கேட்டு விஷயங்களுக்கு வந்து அவங்களுக்கு உண்டான பெயில் போடுறாங்க, அவங்களுக்கு உண்டான சட்ட தீர்வுகளை கொடுக்குறாரு அப்படின்னு வரும்போது நீங்கள் எப்படி கொடுக்க போச்சு அவருக்கு, இந்த மாதிரி ஒரு பெரிய குற்றவாளியாக இருக்காரு, குற்றவாளிக்கு நீங்கள் எப்படி ஆலோசனை சொல்ல போச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த ஒரு காவல்துறைக்கும் அதிகாரமே கிடையாது. அதை தான் அந்த நீதிமன்றம் ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. ஸோ அந்த ப்ரிவிலேஜை இவங்க தடுக்க முடியாது.